இந்த இடத்தை சொல்ல வருகிறார் தெய்வ சேக்குதா நீங்கள் கேட்டுக்கொள்வது பெரிய புராண நுட்பம் என்ன சொன்னார் வடிவுன்னு அழகு திருவச்சியூர் அம்பாள் பேர் வடிவாம்பிகை வந்து தளர்வோடு சாய்ந்தும் அன்பு தம்பிதான் திரத்தி தாயா தொண்ணூறு வயது வந்து நடுக்கம் உண்டாயிடுது தலையில அசை ஒழுக்கமே ஒரு வடிவான் அந்த கிழத்தனத்தை சொல்ல வந்தவர் யாரு சோழ நாட்டு முதலமைச்சர் உத்தம சோழ பல்லவன்னு பட்டம் வாங்கின யானை மேல சேர்க்கிறார் பின்னால் அனுபாய சோழன் வெண்சாமரம் போடுறான் பாருங்க நம்ம குன்றத்தூர் அவர் நம்ம குன்ற தொண்டை நாட்டிலேயே பிறந்த ஞானமுத்தி மூப்புண கழத்தம் படி உரு மூப்பு வந்து அழகிய மூப்புணர் இப்பெனக்கெடுத்து சொல்றேன் வடி உரு மூப்பு வந்து தளர்வோடு சாய்ந்தும் அன்பு தம்பிரான் கிளத்தி தாயார் அந்த தெய்வச் நம்ம என்ன உணர்த்த வருகிறார் அழகு கிழத்தனத்திலே இருக்கிறதுன்னு அர்த்தம் இது நம்ம அறிவுக்கு பொருந்து அழகு கிழத்தனத்திலே உங்களை நான் கேட்கிறேன் கிழவி அழகா குமரி அழக கிழவி எவன் கண்டு பார்த்து முறிப்பான் கிழவன் அழகா குமரன் அழகா இருபத்தி நாலு வயசுனா மன்மத வழி தொண்ணூறு வயசு எங்கெங்கே வரி இதுக்கு வரலையே ஏன் உட்கார்ந்து பூமிக்கு பாருவா அதான உலக இயல்பு ஆனா அந்த சேக்கிழார் பெருமா கிழத்தனதுதான் அழகி இருக்குதுன்னு திட்டவட்டமா சொல்றார் படி ஒரு முப்போ சிக்கலான இடம் அழகு இல்ல குமரி அழகு குமரன் உங்களுக்கு எப்ப சந்தேகம் வருதோ செயற்கை விட்டு இயற்கைக்கு போகும் இயற்கை எண்ணிக்கும் ஒண்ணு கடல் ஒண்ணு போத இருக்கும் குளத்து தண்ணி கூடும் குறையும் நாட்டை விட்டு காட்டுக்கு போகும் அங்க நல்ல பழஞ்செடிகள் மாம்பழம் கொய்யாப்பழம் இப்ப சொல்லுங்கள் வாழைக்காய் அழகா வாழைப்பழம் அழகா வாழைப்பழம் மாங்காய் அழகா மாம்பழம் அழகா மாம்பழம் தான் அப்ப காய் அழகு இல்லை கறிதானே அழகு அப்ப நம்ம வீட்டில் தானே அழகா இருக்கணும் நீங்க சொல்ற உவமை ரொம்ப உயர்ந்த உவம பழம் தான் அழகு இப்போ கதை அழகாயிது நான் ரெண்டு பேரை சாட்சி சொல்லுவேன் தாமோடி பெரியவர் அவங்க இளமையில் எடுத்த படங்கள் எல்லாம் அடியன்னு பார்த்த முப்பது வயசு முப்பது இப்போது நாள் அவனை தரிசிக்கிற போதும் அவனுடைய திருவுருவ படம் அந்த வயோதிக தருவத்திலே ஞான பழமாக அந்த அருள் ஒழுகின்ற தன்மையோடு அவருடைய படம் விளங்குவதை நேராக பார்க்கிறவன் நிச்சயமா விளை சந்தேகங்கிறேன் காமகோடி பெரியவாழ் படங்கள் எல்லாம் அதிகமாக கிடைச்சிருக்காது பார்க்கிற வாய்ப்பு இருந்திருக்க காந்தியடிகள் பிரசித்தியானவர் அவர் பாரட்லாவா நெஜார் கோட்டு போட்டுங்கன்னு படம் எடுத்துக்கிறார் குஜராத்தி மாதிரி தடகுட்டை கட்டிக்கின்னு படம் எடுத்துக்கிறார் கீழே ஒரு வேட்டி மேலே ஒரு அப்படி ஒருவா அற நிர்வாணமா கோணி மாணவ எடுத்துருக்க படம் தான் உலகத்தை மயக்கு முகத்தில் அருள் வழியீடு காந்தியடிகள் இளநீரை எடுத்த படத்தில் ஆழாக்கு அழகில் அந்த முதுமீது எடுத்த படத்தை அருள் வெள்ளம் வழியீடு காமஓடி பெரிவாள் ஒன்று காந்தியடிகள் நம்ம வீட்டு இவங்க பழுக்கல வெம்பி போன ஒரு கிழவனுக்கு ஆசா பாசம் நான் இங்க உட்கார்ந்து வியாசர் பீடம் தெய்வங்கள்லாம் பின்னாலு ஒரு கிழவரை பார்த்து பெரியவரே கல்யாணம் பண்ணுகிறியான்னு வேடிக்கையா கேட்ட பையன்க ஒத்துக்க மாட்டாங்களே நீங்க வேற ஒண்ணும் போவேணா பந்து போனா வெத்தில வாய் அதையும் இடிச்சு ஊத்துங்கிற அப்ப ஆசை போ முறுக்கு வீட்டுல சுட்ட பொடி பண்ணி கொண்டாந்துறான் உட்டு கொலைய நம்ம வீட்டில் இருக்க கிழவர்கள் கழுவிகள் எல்லாம் ஆசையினால வெந்தி போன காம ஒழி தெளிவால் தூய பிரம்மச்சாரி காந்தி முப்பத்தேழு வயசுக்கு மேல பிரம்மச்சாரியும் அவர் மனைவியோடு வாழ்ந்தது முப்பத்தேழு ஆண்டு பிரம்மச்சாரி அந்த அருளாலே ஞானத்தால பழுத்தவர் அதனாலே அவர்கள் பழுத்து அழகாகிறார் இவ்வளவு பெரிய மகத்தான தத்துவத்தை சொல்ல வந்த சேக்கிரார் பெருமான் தளர் ஓடு சாய்ந்தும் இதெல்லாம் சிந்தனை கட்டாதது अनुभूतम वीरां छाया